நீங்க சொல்லிட்டீங்கல்ல, 100 விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க, நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா 100. அந்த அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி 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 நன்றி.
அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ஏன் அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணீங்க? அது வந்து ஒரு அறமற்ற செயல்.
உன் தகுதி என்னவோ உன்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படிதான் நம்ம நடந்துக்க முடியும். எனக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும், அந்த வீடியோக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க. எதுக்காக நீ இப்போ அவரை அடிக்கிற? இவ்வளோ நாள் எதுவுமே போடல. அவர் வேட்பாளராக மக்களை சந்திச்சு வாக்கு வாங்கிக்காக தேர்தல் பிரச்சாரத்துல களத்துல இருக்கிற சமயத்துல ஏன் நீ போய் இப்போ அவரை டேமேஜ் பண்ற? காலில் உழுவுறேன், மண்டிடுறேன், மன்றாடுறேன், அதெல்லாம் வேற. நீ நல்லவனா இருந்திருந்தா தான் இது என் கொள்கை, நான் ஏன் உனக்கு போடாம இருக்கணும், அப்படிதான் போடுவேன் நீ பேசியிருந்தா நீ ஆம்பளை.
என்ஐஏ ரைட்ல இருந்து பல்வேறு விஷயங்களில் பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். அப்போ நான் எப்படி இப்படியான கூட்டணி வச்சிருப்பேன்? எனக்கு அப்படியான எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. முடிஞ்சா முழு ஆடியோ வெளியிட்டோம்.
முழு ஆடியோவும் வெளியிட தான் போறான். அதுக்கு சில விஷயங்கள் அவர் Annamalai க்கு எதிராக பிரச்சாரம் செய்ய போறாங்கிறது தன்னை வந்து சாயம் வெளுத்திருச்சுங்கிறதுனால ரொம்ப தியாகின்னு காட்டிக்கிறதுக்காக செய்யறாங்களே தவிர இல்லை என்றதால் இவங்களோட பயணங்கள் திடீர்னு இவங்க ஆதரவா திமுகவுக்கு ஆதரவா கூட செய்யலாம்.
சரி, அவர் வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டா தமிழ்நாடே வந்து கொந்தளிக்க போகுதுன்னு சொல்லி சீமான் சொல்றாரு.
முதல்ல சின்ன வரட்டும் என்னன்னு இதே நானும் நாடாருன்னு சொல்லிட்டு நீங்க போய் இளையத்தில் நிக்கிறீங்க. சுயேச்சா நின்னா அரிய நாடாரு உங்களை விட கூடுதலா வாக்கு வாங்குறாரு. அப்புறம் என்ன நீங்க பெரிய பெரிய ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் அப்படியே இறக்கி மதி பண்ணி இங்க அப்படியே அறுவடை பண்ணிடுவீங்களா? 60 லட்ச ரூபாய்க்கு இனோவா ஐ கிராஸ் வாங்கி மனைவிக்கு கிஃப்ட் செய்பவர் எளிய அரசியல் பண்றாரு. மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து பிரைவேட் செக்யூரிட்டி 4 பேர், அதுக்கே 4 லட்ச ரூபா எளிய அரசியல் செய்கிறார்.
திமுக கோயம்புத்தூர்ல ஒரு டம்மி கேண்டிடேட் போடுது, அதிமுக டம்மி கேண்டிடேட் போடுது, annamalai வெல்ல வைப்பதற்கு. ஸோ இது ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த எளிய பிள்ளைகள் நாம் தமிழருக்கு எதிராக சதி செய்கின்றன.
நாம் தமிழர் கட்சியோடைய மாநாடு போட்டாங்க, அதுக்கு வந்து மத்திய அரசாங்கத்தோடைய மைதானத்துல தான் போட்டாங்கங்கிறப்ப அது வந்து சாட்டை துரைமுருகன்னா வந்து பேசுற அப்படி. அதுக்கப்புறமேலு எங்க தலைவர் மேலே டெல்லியில பேசி மந்திரி கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கி தராங்க. அது சீமானே கேட்டிருந்தா கூட செஞ்சு கொடுத்துருக்க மாட்டார். அது saattai duraimurugan மேல எங்க தலைவருக்கு இருந்த ஒரு மரியாதைனால தான் சரின்னு செஞ்சு. நீங்க வந்து பிஜேபினால தான் சின்னத்தை முடக்குச்சுன்னு பெரிய ரோஸ்டா டைலாக்ஸ் எல்லாம் பேசுறீங்கல்ல, அது இல்லைன்னு உன் ஆளே சொல்றான். சவுக்கு அடிச்சு ஜி ஸ்கொயரை தியாகியா பேசுனா அப்ப நாளைக்கு அவன் என்ன செய்வான்? அவன் சாட்டை கிட்ட வருவான். அதை தான் ட்ரை பண்றாங்க. நான் தான் சொல்றேன்ல, ஒரு எம்எல்ஏ குவாரியில் வழக்கில் மாட்டுறாரு, ஃபைன் விதிக்கிறாங்க, அதை சார்ந்து இவன் வீடியோ போடுறான். எம்எல்ஏ கிட்ட காசு வாங்கிட்டு வீடியோ எடுத்தான். உள்ளூர்ல நடந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எம்எல்ஏ கொடுத்தது என்கிட்டயும் சொல்லியிருக்கிறாரு, இவன் கேட்டது எனக்கும் தெரியும். எவ்வளவு மானம் கட்டவங்களா இருந்தா இந்த ஊர்ல பேசுற அவ்வளோ பெருமையா சொல்றேன். பெரிய பெரிய சேனல்கள்ல பேசுற சவுக்கு சங்கர் மாதிரி, பாண்டியன் மாதிரி எல்லா ஆட்களுக்குமே அந்தந்த இன்டர்வியூக்குன்னு ஒரு அமௌண்ட்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது Aransei. நான் மகிழன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமையில் சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நாம் சந்திக்கப் போகின்ற சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில OBC பிரிவு பொதுச் செயலாளர் நண்பர் trichy surya siva அவர்கள். சமீபத்தில் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி, வழக்கமான சடங்கின் அடிப்படையில் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி இந்த ஆடியோ முழுக்க வைரலாக போயிட்டு இருக்குது. நேற்று உங்கள் ட்விட்டர் ஹேண்டலில் பார்த்தா நேற்று சாயந்தரம் மத்தியானம் ஒரு 6 லட்சம் பேர், இப்போ எவ்வளோ பேருக்குன்னு தெரியல. ஏன் அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணீங்க? அது வந்து ஒரு அறமற்ற செயல். மனிதர்களுக்கிடையான உரையாடலில் ஒரு நட்பு அடிப்படையில் உரையாடுறதை வந்து அது பண்ணி போட்டார் அப்படின்ட்டு saattai duraimurugan அந்த ஆடியோ தொடர்பாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். அது வந்து நான் கெஞ்சலாம் இல்லை, நீங்களே பாருங்கள். அவர் தான் கெஞ்சினார், கெஞ்சி என்கிட்ட பேசினார். சரி, காலையில் 7 மணி அப்படிங்கிறதுனால நான் வந்து அமைதியாக பேசிட்டேன், இல்லைனா நான் அப்படின்னு பேசியிருந்தார். உங்களுடைய விளக்கம் என்ன?
அறம் இல்லைங்கிறத மீறி அறம் யாருக்கிட்ட காப்பாற்றப்படணும், யாருக்காக அறம் இருக்கணுங்கிறது இருக்கு. உன் தகுதி என்னவோ உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படிதான் நம்ம நடந்துக்க முடியும். இதில் பார்வை என்ன அப்படின்னா, அவர் வந்து எங்க மாநில தலைவரை பற்றி நாளைக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு 2-3 வீடியோ பதிவிடுறாரு. அதை சார்ந்து நான் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட பேசணும்னு காரணம் எதனால உருவாச்சு அப்படின்னா, நான் வந்து நீ ஒரு பிரியத்தின் அடிப்படையில் நீ தனிப்பட்ட முறையில் கூட ஒரு தனி நபராக நான் வந்து அவர் ஒரு நல்ல தலைவர், நான் அவருக்கு ஈர்க்கப்பட்டவன், நீ பொது மேடையில் பேசுகிற, நாளைக்கு அந்த அளவுக்கு ஓப்பனாக சொல்றீங்க, நீங்களும் அவரும் உங்கள் மேலே ஒரு நல்ல பிரியத்தில் இருக்கிறாரு.
ஆனால் தனிப்பட்ட முறையில் அரசியல் ரீதியாக விமர்சிக்க கூடாது அவர்?
இல்லை இல்லை, அது உனக்கு அதாவது என்னன்னாங்க, விஷயம் இருந்தால் ஏதாவது தவறு செஞ்சுட்டாரு, இல்லை ஏதோ வார்த்தைகள் பிரயோஜனப்படுத்துறதுல தப்பாக பேசிட்டாருன்னா நீ அதை பேசலாம். திமுக அதிமுகவில் டம்மி வேட்பாளர் தம்ப்நெயில் கார்டு வீடியோ உள்ளாரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரை ரொம்ப மோசமாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அது டம்மி வேட்பாளர்னா இவர் என்ன எப்படி ஃப்ரேம் பண்றாருன்னா, ஒரு சாதாரணமான பார்வைக்கு திமுகவும் அதிமுகவும் bjpக்கு கூஜா தூக்குது, அவங்களுக்காக நாளைக்கு அடி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி டம்மி வேட்பாளர்னு மறைமுகமாக இன்னொன்று என்ன சொல்ல வரீங்க, டம்மி போட்டாதான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னா நீ நம்மளை இன்னும் அதை விட டீக்ரேட் பண்ற மாதிரியான சில கருத்துக்கள் தனிப்பட்ட முறையிலையுமே அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணி தாக்குறாருங்கிறப்ப எனக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும், அந்த வீடியோவுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க. அவர் அந்த வீடியோவை போட சொன்னதுக்கு இந்த எண்ணத்தை வந்து பதிய வைக்கிறது வந்து
திமுக தரப்புலையோ அதிமுக தரப்புலையோ
இல்லை. எனக்கு அது நான் சஸ்பெக்ட் பண்றது எங்க கட்சியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர்கிட்ட ரொம்ப நல்லா நெருங்கிய நண்பர். அவர் இப்போ அவருக்கு வேட்பாளர்ல சீட்டு கிடைக்கலங்கிற ஒரு வருத்தத்துல இருக்காரு. ஒருவேளை அவரோட தூண்டுதல்ல கூட இவர் செய்யறாராங்கிற மாதிரியான பார்வைகள் தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நான் அதை வந்து புரிதலுக்கு ஏற்படுத்தணும்னு விருப்பப்பட்டது என்னன்னா, எதுக்காக நீ இப்போ அவர் அடிக்கிற? அதாவது தேர்தல் சமயத்துல ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு பிரியம் இருக்கக்கூடிய தலைவருங்கிற நீ நாளைக்கு அவரை பத்தி இவ்வளவு நாள் எதுவுமே போடல, அவர் வேட்பாளராக மக்களை சந்திச்சு வாக்கு வாங்கிக்காக தேர்தல் பிரச்சாரத்துல களத்துல இருக்கிற சமயத்துல ஏன் நீ போய் இப்போ அவரை டேமேஜ் பண்றாங்கிறத பேசணுங்கிறது தான் என்னுடைய தெரிஞ்சுக்கணும் ஒரு அப்படிங்கிறது. ஆனா நான் நம்பர் வாங்கி பேசுறேன்னு சொன்னப்ப ஒரு முக்கியமாவே ரெண்டு பேர் வந்து வந்து இல்லை அவன் ரொம்ப டேஞ்சரு, அவனை நீங்க அதனால கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் பண்ணின்னா பேசுங்க, இல்லைன்னா போன பேசாதீங்க அப்படின்னப்ப இவனுடைய அறம் என்னன்னு மற்றவர்கள் மண்டையில இவன் எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்காங்கிறத பார்த்துங்க. எனக்கும் அவர் சொல்ற மாதிரி அவர் மட்டும்தான் ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்காரு, நாங்கள் மட்டும் பேரிக்கா ஃபோனை வச்சிருக்கோம், அதே ஆப்பிள் ஃபோன் தான் வச்சிருக்கிறோம். ஆனால் ரெக்கார்டு இத்தனைக்கும் சொல்றான் வாட்ஸ்அப்பில் தான் வந்தான் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப்பில் தான் போனேன். இது என்னன்னா ரெக்கார்ட் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் முன்னாடியே இவன் இல்லைன்னா நாளைக்கு அதை வேற மாதிரி கொண்டுட்டு போய் சேர்த்துருவாங்கிறதுனால நம்ம பாதுகாப்புக்கு அந்த விஷயங்களை அதை ஆதாரப்பூர்வமாக அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும்னு பேசணும். பேசினப்ப அவர் நான் கெஞ்சினேன் கெஞ்சினேன் அப்படிங்கிறார்ல, நான் அதையும் முழுசாகவும் விடுறேன்னு நான் அதை ட்விட்டர் ஹேண்டில்லையுமே போட்டு தான் வச்சிருக்கேன். கெஞ்சினது யாருங்கிறத அந்த ஆடியோவை முழுசாக கேட்குறவங்களுக்கு தெரியும். அந்த பைட் கேட்குறப்ப கூட நான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுல கூட பார்த்தீங்கன்னா யாரு யார் அண்ணங்கிறாங்கிறது தெரியும். அண்ணங்கிறதுனா படிக்கிறது, அதாவது கெஞ்சினா காலில் வந்து நான் என்ன கேட்குறேன், நான் என்னமோ பண்ணிட்டு போறேன்ப்பா, நான் உனக்கு காலில் விழுவுறேன் மண்டிடுறேன் மன்றாடுறேன் அதெல்லாம் வேற. நீ நல்லவனா இருந்திருந்தா நீ நாளைக்கு இதுதான் என் சித்தாந்தம், இது என் கொள்கை, நான் ஏன் உனக்கு போடாம இருக்கணும், அப்படிதான் போடுவேன் நீ பேசியிருந்தா நீ ஆம்பளை. நீ சொல்ற மாதிரி காலையில 6 மணிக்கு 7 மணிக்கு
இல்லை முழு வீடியோவை ரிலீஸ் பண்ணால் ஒரு வேளை அப்படி தெரியுமோ?
இல்லைண்ணா நீ அதை செய்யறேன்னு ஏன் நான் பேக் எடுக்கணும்? அவர் கடைசியா சொல்றாரு, வார்த்தையை கொடுத்தா காப்பாத்தேன், இதுக்கு மேல அவரை பத்தி வீடியோ வராது, ஆனா வந்து இதுக்கு மேல நீங்க பாருங்க என் செயல்பாட அப்படிங்கிறாரு.
அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் கேட்குறாரு, சரி,
அதை ஏன் சொல்லணுங்கிறேன். இல்லைங்க ரைட்டு, உங்க கருத்து ஆயிரம் இருக்கலாம், அதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிச்சு கூட ஒரு வீடியோ போட்டுப்போங்க, இல்லை நாளைக்கு என் சேனலுக்கே வாங்க, அதை சம்பந்தமா நீங்க எடுத்து பேசுங்க, நான் நாளைக்கு போடுறேன்னா அது வேற. நான் போடலை நிறுத்திடுறேன் ரைட்டு தான். நடுவுல ஒருத்தர் சொன்னாருங்கிற ஒரு வேலைனால பண்ணேன், அதுலேயே இருக்குது. நான் ரிலீஸ் பண்ணதுலேயே ஒருத்தர் சொன்னதுக்காக செஞ்சேன் அப்படின்னா அதான்.
பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்.
அப்ப என்ன அர்த்தம்? அப்ப யாரோ ஒரு தூண்டுதல்ல எதுக்கோ நீ பிளான் பண்ணி வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் இருந்துச்சு. இன்னொன்னு நான் தான் அதில் கிண்டல் பண்றேன். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இப்ப கட்சியோடைய சின்னம் வந்து நாளைக்கு வந்து நீங்க அந்த அந்த கோபம் போயிடுச்சான்னு ஆரம்பிக்கிறப்ப அதுக்கு உங்களை நீங்க அதுக்கு காரணம் கிடையாதுங்க, வேற என்ன செய்ய முடியும், நாங்கள் அரசியல் செஞ்சாகணும்ல, அதனாலதான் bjp யை சொல்றோம், உங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தானா எல்லா இடத்துலையும் bjp யை சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறப்ப கூட வேற சின்னங்களுக்கு முயற்சி செய்யறோம் அப்படிங்கிறப்ப கூட அவர் ஒரு 2-3 சின்னம் வரிசையா சொல்றப்ப மைக்கு கிடைச்சிருக்கு, அது வேணான்னு இருக்கோம்.
அதுக்கப்புறமேல பார்த்துக்கிட்டு இருக்கோம், சவப்பட்டி கூட இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றப்ப நான் சொல்றேன், அதை ஏன் அவசரப்படுறீங்க, தேர்தலுக்கு அப்புறம் தானா அது உங்களுக்கு வரும், ஏன் சின்னமா எடுக்கிறீங்கன்னு சொல்றப்பெல்லாம் சிரிக்கிறா. அப்படி ஆக்சுவலி நான் அசிங்கப்படுத்துறேன், வெக்கங்கட்டவனே உன்னை திட்டுறேன்டாங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துறேன். இது எதுக்குன்னா நாளைக்கு அவர் பேசுற எந்த இடத்துலையுமே அவர் வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்ல முற்படுறாரு. விஜயலட்சுமி விஷயங்கள்ல கூட சார்ந்த 2-3 விஷயங்கள் போறப்ப நான் அதுக்குள்ளார உள்ள போகாம என்னோட சப்ஜெக்ட்ல மட்டும் நான் டிராவல் ஆகுறேன். நான் அதுல பணிஞ்சு பேசல. நான் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நீ ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு மரியாதையோட இருக்க, அவரும் உன் மேல இருக்காரு, அது உனக்கே தெரியுங்கிறப்ப நீ ஏன் இதை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா அதுவும் எலெக்ஷன் டைம்ல எடுக்கிற?
இப்போ அந்த தனிப்பட்ட மரியாதைன்னு சொல்றீங்களே, அது உண்மையிலே தனிப்பட்ட மரியாதை தானா? தனிப்பட்ட மரியாதை இப்போ எனக்கு நான் நம்ம ரெண்டு பேரும் நான் பழகுறோம், பரஸ்பர நட்பு இருக்குது. அதன் பொருள் வந்து முன்னிபந்தனை கிடையாது. இப்போ நான் வந்து உங்களை நான் வந்து பொலிட்டிக்கலாக விமர்சிக்க மாட்டேங்கிறது இந்த நட்புக்கு முன்னிபந்தனை கிடையாது. அப்போ தனிப்பட்ட முறையில் அண்ணாமலையே பிடிச்சிருக்குது அப்படிங்கிறது வந்து அரசியல் ரீதியாக விமர்சிக்க கூடாதுன்னு ஆகாதுல்ல. அது தனிப்பட்ட உறவு தானா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு தனிப்பட்ட உறவு தான். அவர் கட்சி சார்ந்ததோ இல்லை சீமான் கிட்டயோ இல்லை நாம் தமிழருக்காக கொடுக்குற மரியாதை இல்லை. ஒரு இளைஞர் நல்லா பேச பேச திறமை இருக்குது, நல்லா களத்துல விஷயங்களை கொண்டுட்டு போய் சேர்க்கிற without benefit தான்.
இல்லை without benefits, friends without benefits அப்படியா?
ஆமா, அப்படிதான் இருக்கிறாங்க.
எந்த பெனிஃபிட்டும்
இல்ல, annamalai இருக்கிற கண்ணோட்ட சொல்றேன். அவங்க அரசியல் ரீதியா பெரிய இடத்துல இருக்கப்ப ஆதாயங்கள் அடைஞ்சுக்கிறாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கே இப்ப நாம் தமிழர் கட்சியோடைய மாநாடு போட்டாங்க, அதுக்கு வந்து மத்திய அரசாங்கத்தோடைய மைதானத்துல தான் போட்டாங்கங்கிறப்ப அது வந்து சாட்டை துரைமுருகன்னா வந்து பேசுற அப்படி. அதுக்கப்புறமேலு எங்க தலைவர் மேல டெல்லியில பேசி மந்திரி கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கி தராங்க. அவங்க பெனிஃபிட்டுக்கு வராங்க. ஒரு பழக்கத்துல இருக்கிறப்ப நாளைக்கு வந்து நிக்கிறதுக்காக செய்யறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உண்மையிலே அது சீமானே கேட்டிருந்தா கூட செஞ்சு கொடுத்துருக்க மாட்டார். அது saattai duraimurugan மேல எங்க தலைவருக்கு இருந்த ஒரு மரியாதைனாலதான் சரின்னு செஞ்சாதுங்கிற மாதிரியான ஒரு ஒரு அந்த அளவுக்கு உனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வச்சிருக்காருல, நீ ஏன் அடிக்கிறங்கிறது தான். இதையும் மீறி நான் ரெக்கார்ட் பண்ணேன். இன்ஃபேக்ட் என்ன அப்படின்னா அதை நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நான் ரெக்கார்ட் பண்ணதை சென்ஸ் என்னன்னா, இவன் நாளைக்கு நம்மளே வச்சு ஏதாவது ப்ளே பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் பண்ணேன். இவன் திரும்பியும் வேற ஒரு நபர்கிட்ட ஃபோன் பண்ணி, அதாவது யார் சொல்லி அந்த வீடியோவை போட்டாங்களோ அவன் லைனுக்கே போய் இந்த மாதிரி நான் கூப்பிட்டு பேசினதாகவும் அப்படியே கெஞ்சி கேட்டதுனாலையும் அதையும் வந்து நான் முடியாது இன்னும் ஆனால் 2-3 வருதுன்னு நான் சொன்னேங்கிற மாதிரி இவன் வேற மாதிரி அங்கே சொன்னான். அவங்க திரும்பி வந்து அப்படியா சூப்பரு அப்படின்லாம் இவங்களுக்குள்ளார அந்த பேச்சுவார்த்தைகள் வந்தோடனே எனக்கு கோவம் வந்துருச்சு. அதாவது நான் யார் நீ சொல்லி போட்டாங்கிறது தான் என் காண்டே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாளைக்கு நீ அவங்ககிட்டயே திரும்பி ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்து அவன் என்னை கெஞ்சினா நான் அதெல்லாம் முடியாது நான் போடுவேன்னு சொன்னேன்னோன்னா இரு அப்போ என்ன உண்மையாக நடந்துச்சுங்கிறத ஊரே தெரியட்டேன். எதனால அப்படின்னா என் கட்சியை சார்ந்த விஷயங்கள்லையாச்சு நீங்கள் வந்து பிஜேபினால தான் சின்னத்தை முடக்குச்சுன்னு பெரிய ரோஷா டைலாக்ஸ் எல்லாம் பேசுறீங்கல்ல, அது இல்லைன்னு உன் ஆளே சொல்கிறான். அந்த பார்ட்டி டிஃபெண்டிங் ஃபேக்டராக இருக்குது. இன்னொன்று, எங்கள் மாநில தலைவர் மேலே இருக்கக்கூடிய எந்த விஷயமும் ரைட்டு தப்பு தான், நல்ல மனுஷன் நான் பண்ணியிருக்க கூடாது, இது இனிமேட் பண்ண மாட்டேங்கிறப்ப அப்போ என் லீடரோட இண்டிவிஜுவாலிட்டி என்னங்கிறத உன் வாயாலே வருது.
அது அந்த விஷயங்கள் நாளைக்கு வெளியில தெரியட்டும், நீ ஏன் வெளியில போய் நான் ஏதோ பம்புனாங்கிற இருந்தா கேட்டுக்கன்னு போட்டது. இதுதான் விஷயம்.
சரி, இது ஆதாயம் அடைகிறான்னு சொல்றீங்களே, இப்போ வந்து பாஜக நாம் தமிழர் அது ஒரு ரகசியமான ஒரு உறவு போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து. தேர்தல் சமயத்தில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கூட்டம், அரசாங்க கிரவுண்டு அதில் கூட்டம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்ஐஏ ரைடு. அவர் என்ன சொல்றாரு, அதிகமாக பாஜகவோடு எனக்கு இந்த ஆடியோவின் வழியாக எங்களுக்கு தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்கள். அதிகமாக பாஜகவால் பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். என்ஐஏ ரைடுல இருந்து பல்வேறு விஷயங்களில் பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். அப்போ நான் எப்படி இப்படியான கூட்டணி வச்சிருப்பேன், எனக்கு அப்படியான எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. முடிஞ்சா முழு ஆடியோ வெளியிட்டோம்.
ஏன்னா முழு ஆடியோல தான் நான் தான் சொல்றேன்ல, முழு ஆடியோவும் வெளியிட தான் போறோம். அதுக்கு சில விஷயங்கள் அவர் இப்போ ஒன்று ஒன்றும் அவர் வீடியோ போடுறாரு, அதுக்கு நம்மளுக்கு வீடியோ பதில் போட ஆரம்பிக்கிறோம். நாளைக்கு இல்லை போடட்டுங்கிற கட்டாயத்தில் இப்போ அதுலேயும் ஒரு பைட் வந்து 7 நிமிஷத்துக்கு உண்டான ஃபர்ஸ்ட் 2 நிமிஷம் போட்டால் இப்போ 7 நிமிஷம் போட்டிருக்கோம். அடுத்தது அப்படியே அடுத்தது அடுத்தது போட தான் போகிறோம். 28 நிமிஷம் இருக்குது.
அரை மணி நேரம் பேசிருக்கீங்க.
ஆமாம், அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு இப்போ என்ஐஏ விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து அரசாங்கத்தோடைய காழ்ப்புணர்ச்சியை பயன்படுத்துவதற்காக அந்த ஏஜென்சி கிடையாது. எதனாலனா அது கம்ப்ளீட்டாக வந்து தீவிரவாத செயல்பாடுகளை முன்னிலைப்படுத்துவது தான் அவங்களோட ஆக்டிவிட்டிங்கிறப்ப அவங்க ரீசன் இல்லாமல் உங்கள் வீட்டில் இறங்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எங்கேயோ நாளைக்கு அந்த மாதிரி ஆயுதங்கள் பயன்படுத்துறது வாங்குறதுக்காக யூஸ் பண்ண அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு தொகை வந்திருக்கு, அதை சார்ந்து தான் அவங்க லிங்க் பண்ணி வராங்க. அது இந்த பார்ட்டிக்குள்ளார வரப்ப இப்போ எஸ்டிபி பிஎஃப்ஐ ஆக்டிவிட்டியில் கூட நாளைக்கு எஸ்டிபிஐ நிர்வாகிகளுக்கு பணம் வந்திருக்கு, அது மாதிரி அது அது வந்து போதை மருந்து கடத்தக்கூடிய அக்கௌண்ட்ஸுங்கிற மாதிரியான ஒரு ட்ராக்கிங் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி இப்போ நாம் தமிழரும் அந்த ஒரு சிக்கலில் வந்து இருக்கிறது. இது ஃப்ரேம் பண்ணுறது கிடையாது, நீங்கள் உண்மையிலேயே அதை செஞ்சிருக்கிறீங்க, அதனால உங்ககிட்ட விசாரணை வருது அப்படிங்கிற பார்வை தான். அதாவது நீங்கள் வந்து அரசியல்
ஆனால் அவர் தன்னை கேள்வியே கேட்கல, என்ஐஏல கூப்பிட்டு விசாரிச்சாங்க, ஒன்றும் பெருசாக கேட்கல, அனுப்பி வச்சுட்டாங்க.
இல்லை, நான் தான் அதான் சொல்றேன்ல, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, நடவடிக்கை தேவைப்படும் போது இப்போ விளக்கம் வாங்கியிருக்கிறாங்க. அது நாளைக்கு ஃப்ரேம் பண்ணி ஒரு வேளை சொல்லுவாங்க யார் பண்ணானே தெரியாது, இல்லை வாங்கினது இவனோ தான், நாளைக்கு அதை திரும்பி கொண்டு போய் கொடுத்துட்டேன், இவர்கிட்ட தான் கொடுத்தேங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்கலாம். பட் இன்வெஸ்டிகேஷன் is on, அது எப்போ வேணாலும் முடிவுக்கு வருங்கிறப்ப இல்லை, அது வந்து காழ்ப்புணர்ச்சியில செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
தேவைப்படும் போது ஃபைல் ஓப்பன் ஆகும்.
இவங்க பெரிய பார்ட்டியும் கிடையாது, இவங்களை பெருசா அவ்வளோ பெருசு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு
இல்லை, அவங்க பெரிய பார்ட்டி இல்லைன்னா அவங்க லிங்க் பண்ணுறாங்கல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி annamalai வந்து இந்த கட்சி 2024க்கு பிறகு இருக்காது அப்படின்னு சொன்னார். இப்போ தேர்தல் கமிஷன் முடக்குது. இப்போ இதை ஒட்டி நடக்கிறது வந்து bjp வந்து இதை ஒரு முக்கியமான த்ரெட்டாக கருதுது.
இல்லை, அதாவது 2024க்கு அப்புறம் கட்சியே இருக்காதுன்னு தான் சொன்னாரே தவிர சின்னம் இருக்காதுன்னு நாங்கள் சொல்ல. அதாவது இப்படி ஒரு பார்ட்டிங்கிறதே இல்லாமல் போயிடுங்கிறது. சின்னம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் அது பலமுறை விளக்கமாகவும் சொல்லியிருக்கோம். ஒரு மாநில கட்சி அந்தஸ்துங்கிறது 7% மேலே வரணும். அவர் 6.59 தான் வாங்கியிருந்தார். அதே மாதிரி அந்த நேரத்துக்குள்ளார அந்த சின்னத்தை ரெனியூவல் பண்ணணும். இவர் நாளைக்கு அதை சரியான நேரத்துக்குள்ளார செய்யலைங்கிறப்ப அதை இன்னும் யாருக்கும் கொடுக்காம இருந்திருந்தால் கூட அதை நாளைக்கு நீங்கள் திரும்பி கிளைம் பண்ணுறப்ப கொடுப்பாங்க. அதை வேற ஒரு கட்சி அதை திரும்பி நீங்கள் பண்ணாத நேரத்தில் அவங்க பண்ணதுனால இந்த சிக்கல் ஆகுது. அதுதான் நீங்கள் அரசியல் செய்யறதுக்காக நாளைக்கு அதை எங்களை பிளான் பண்ணி வேற மாதிரி கொண்டுட்டு போக பார்த்தீங்க. அதை உங்களோடைய சார்ந்த நபரே நாளைக்கு அது bjpக்கு இது இல்லை, எங்கள் டார்கெட்டு dmk தான், ஏன் நீ அவரை போட்ட, அதாவது என்கிட்ட சொல்கிறப்ப சீமானா வந்து ஏன்பா நீ அவரை அடித்த, அவரை பற்றி ஏன் வீடியோ போட்ட அப்படின்னு சொன்னவர், இப்போ அவர் வீடியோவில் பேசுகிறப்ப அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை பற்றி ஏன்டா போடுற அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு மாத்துறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டே அந்த மாடுலேஷனை வேற மாதிரி ஃப்ரேம் பண்ணுறப்ப
திமுக தான் டார்கெட், எங்களுக்கு bjp டார்கெட் இல்லை. இந்த வீடியோ போட்டதற்கே அண்ணன் வந்து ஏன்டா இதெல்லாம் போட்டு, இது இலக்கு இல்லைடா, நம்ம இலக்கு இதுதான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாஜகவுக்கு திமுக எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நாம் தமிழரும் ஒரு வகையில் பயன்படும் அப்படிங்கிற வகையில் ஏதோ ஒரு கோலேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. இப்போ இந்த சூழலில் நீங்கள் இந்த வீடியோ போட்டீங்கல்ல, இந்த வீடியோ போட்டது வந்து அவங்க வந்து இந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஹிடன் அஜெண்டா இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுல்ல.
இல்லை, இதில் இங்கே பாருங்களேன், எப்பயுமே dmkவுக்கு எதிரான ஒரு அதிமுகவும் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தான் வைக்கிறப்ப அந்த கண்டிப்பாக அதுவுமே ஒரு வகையில் வந்து dmkவுக்கு நெகட்டிவாக தான் அமையும். அதே மாதிரி அவங்க திட்டுறதுனால இதெல்லாம் நாளைக்கு bjpக்கு வருமானா கிடையாது. ஸோ எதிராளிகள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களோட எதிர்கருத்துக்கள் அதை சார்ந்த மக்கள்கிட்ட அந்த விஷயங்களை வேற மாதிரியான கொண்டுட்டு போவோம். அந்த ஆன்டி இம்பெசிவை யூஸ் பண்ணிக்கணுங்கிறது எல்லா பார்ட்டியோட ஐடியாவும். ஸோ அதனால இதனால சீமானுக்கு bjp உதவுறாருங்கிறத ஏற்றுக்க முடியாது. அவங்க ஒரு எதிர்கருத்துல இருக்காங்க திடீர்னு.
சரி, bjp அஸ் பார்ட்டி உதவாமல் இருக்கலாம், தனிநபர்கள் யாராவது இப்போ சாட்டைக்கோ மற்றவங்களுக்கோ யாராவது தனிநபர்கள் உதவலாம்.
இல்லை, எனக்கு வந்து அப்படி இல்லை. எனக்கு வந்து இப்போ நீங்கள் இவங்களோடைய பாரு ஐடியாலஜியே பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு நாளைக்கு இவங்க திமுகவுக்கு சாதகமாக கூட பேசுவாங்க. இவங்களை வந்து இப்போதைக்கு பேசுகிறாங்க, நாளைக்கு இப்போ இதாவது இப்போ வெளியில் முழுசாக நனைஞ்சாச்சு, அதனால நான் 10 நாள் வந்து கோயம்புத்தூரில் போய் annamalai க்கு எதிராக பிரச்சாரம் செய்ய போகிறேங்கிறது தன்னை வந்து சாயம் வெளுத்திருச்சுங்கிறதுனால ரொம்ப தியாகின்னு காட்டிக்கிறதுக்காக செய்கிறாங்களே தவிர இல்லை என்றதால் இவங்களோட பயணங்கள் திடீர்னு இவங்க ஆதரவாக திமுகவுக்கு ஆதரவாக கூட செய்யலாம். அப்படிங்கிறப்ப இப்போ நீங்கள் அங்கே வந்து டம்மி கேண்டிடேட்டை ஜெயிக்க, நான் தான் சொல்கிறது, நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நீங்கள் நாளைக்கு சரி திமுக அதிமுக தான் கோயம்புத்தூரில் டம்மி கேண்டிடேட் போட்டுச்சு, நாளைக்கு இதே கோயம்புத்தூரில் சீமானை வந்து நிற்க சொல்லுங்க, இல்லை saattai duraimurugan நிற்கட்டும், நாம் தமிழரில் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டு பிரச்சாரம் பண்ணுங்க, தோல்விக்கு நாளைக்கு அது கஷ்டப்படுத்துங்க. அது
சரி, அவர் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டா தமிழ்நாடே வந்து கொந்தளிக்க போகுதுன்னு சொல்லி சீமான் சொல்றார்.
ஆமா, அதெல்லாம் சின்ன வரட்டும் என்னன்னு. அதுக்குள்ளார வேட்பாளர் பட்டியல் இதுக்கு முன்னாடி பல தடவை அவர் வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்காரு இடைத்தேர்தல் முதற்கொண்டு.
இல்லைங்க, மற்றவங்கள 40மே டம்மி, இவர் வந்து ஸ்ட்ராங்கான வேட்பாளர்களை போட போகிறார் அப்படிங்கிற மாதிரி சீமான் தரப்பு.
அதை தான் அப்படின்னு சொல்றாங்க. போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் எது டம்மி எது மம்மின்னு. சும்மா ஏங்க இவர் கட்சியில யாவங்க நாளைக்கு உருப்படியா இருந்தது? ஒரு நாங்குநேரியில ஒரு இடைத்தேர்தலில், அதுவும் நீங்க ஜாதி பேரை சொல்லிட்டு நானும் நாடாருன்னு சொல்லிட்டு நீங்க போய் இடைத்தேர்தலில் நிக்கிறீங்க. சுயேட்சா நின்னா அரிய நாடாரு உங்களை விட கூடுதலா வாக்கு வாங்குறாரு. அப்புறம் என்ன நீங்க பெரிய அப்படியே ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் அப்படியே இறக்கி மதி பண்ணி இங்க அப்படியே அறுவடை பண்ணிடுவீங்களா? ஏன் சார் நீங்க வேற? அதெல்லாம் கிடையாது சார். இவங்க ஃப்ரேம் பண்ற எண்ணங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. bjpக்கு அதிமுகவும் திமுகவும் நாளைக்கு இது பண்றாங்கிறப்ப அப்ப இவங்க நாளைக்கு இந்த 3 கட்சியும் வேணாம் என்ன நம்புங்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்துறதுக்கு நீங்க இல்லாத விஷயத்தை எப்படி நீங்க வந்து கொண்டுட்டு வந்து, அதாவது ஒரு நல்ல வகையில பழகுற, நாளைக்கு உனக்கு தேவைங்கிறப்ப உனக்கு தேவைகளை நாளைக்கு நீ காரியம் சாதிச்சுக்கிறாங்கிறப்ப நாளைக்கு யாரோ சொன்னாங்கிறதுக்காக நீ அவரை திட்டி வீடியோ போடுறது இது எந்த வகையில ஏற்றுக்க முடியும்? நான் அப்பயுமே அதை விஷயத்தை கேட்கறதுக்கு தான் அடித்தேன். நான் வந்து இவன் நம்மள எதுவும் வச்சு ப்ளே பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கு சேஃப் ஹேண்டடாக நான் ரெக்கார்ட் பண்ணேன். நீ வெளியில திரும்பி போய் என்ன அவர்கிட்ட ஃபோன் பண்ணா கெஞ்சினா காலில் விழுந்தான்னு, அதான் யார் கெஞ்சினாங்கிறது தெரியட்டும் அப்படிங்கிறது தான் அந்த ஆடியோ வெளியில இருந்ததுக்கு உண்டான இன்டென்ஷன்.
இப்போ ஆடியோவில் வந்து பல்வேறு வகையாக அஜெண்டா அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத ரிவீல் ஆனதுக்கு பிறகு அவங்க வேற இல்லை bjp காங்கிரஸ் திமுக எங்களுடைய முதன்மையான எதிரி, bjpயை நாங்கள் எதிர்த்து பரப்புரை செய்வோம், annamalaiக்கு எதிராக பரப்புரை செய்வோம்னு சொல்கிறாங்க. அவங்க திரும்ப சொல்கிறது நாங்கள் எளிய மக்களுக்கான அரசியல் செய்கிறோம், இதை வந்து எங்களுக்கு எதிராக திமுக பாஜக எல்லாரும் கூட்டு
4.5 லட்சத்துக்கு வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர் எளிமையான அரசியல் செய்கிறார். 60 லட்ச ரூபாய்க்கு இனோவா ஐ கிராஸ் வாங்கி மனைவிக்கு கிஃப்ட் செய்பவர் எளிய அரசியல் பண்றாரு. மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து பிரைவேட் செக்யூரிட்டி 4 பேர், அதுக்கே 4 லட்ச ரூபா எளிய அரசியல் செய்கிறார் அப்படின்னா இதெல்லாம் எப்படி எளிமையான அரசியலா இருக்குதுங்கிறது எனக்கு புரியல.
இல்லை, அந்த அரசியல் செய்கிற அவங்கள வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி திமுகவோட இப்போ வந்து திமுக கோயம்புத்தூரில் ஒரு டம்மி கேண்டிடேட் போடுது, அதிமுக டம்மி கேண்டிடேட் போடுது, annamalai வெளில வைப்பதற்கு. ஸோ இது ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த எளிய பிள்ளைகள் நாம் தமிழருக்கு எதிராக சதி செய்கின்றன, திராவிடமும் பாஜகவும் கூட்டு. இப்படியான ஒரு நரேஷன் தான் அவர் வந்து திரும்ப திரும்ப வைக்கிறாரு. இதை ஒட்டி அவர் அதான் பேசியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் எனக்கு வந்து பேட்டி கொடுக்குறதுக்கு அதே மாதிரியான ஒரு அலையன்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அது என்ன சாதாரணமாகவே அப்படிதான் சொல்லுவாங்க, அலைன்ஸ் வச்சுட்டு தான் இவங்க எல்லாம் பண்றாங்க. இல்லை, அது வந்து இருக்கிறத சொல்லுங்க. நீங்க நார்மலி ஸ்பீக்கிங் அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்றது வேற. அப்படி இருக்கிறப்ப இவரை ஸ்ட்ராங்காக தெரிய வைக்கிறதுக்காக மற்றதெல்லாம் வீக்காக போட்டிருக்காங்கன்னா அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்போ அவருக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு வின்னிங் சான்ஸோ இல்லை கேண்டிடேட்டுக்கு உண்டான ஒரு எலிஜிபிலிட்டியோ கிரைட்டீரியாவோ ஒரு லீடர்ஷிப்போ கிடையாது அப்படிங்கிறது தான் பேஸ் அந்த தம்ப்நெயிலோட கண்டென்ட்டு.
ஓகே, அது அவருடைய அரசியல் கருத்து. ஆனால் உங்களை எது ஊண்டு பண்ணுச்சு? இப்போ வந்து annamalai நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் சாட்டையை குறி வச்சீங்கன்னு தான் கேள்வி.
அதுதான் சொல்றேன். ஏன்னா அதுதாங்க சொல்றேன், இவர் மற்ற இடங்கள்ல எல்லாத்துலயுமே அவர் மேல பொது தளத்துல நாளைக்கு அவரை மாதிரி ஒரு தலைவர் இல்லைங்கிறா, நீ அண்ணன் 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 நீ எப்படி அவர்கிட்ட பேசுவாங்கிறது தெரியும். உனக்கு வேணுங்கிறப்பெல்லாம் வேணா நீ என்னென்ன வந்து நீ வாங்கிட்டு போற, இப்ப மாநாடு இடம் கொடுங்கிறப்பெல்லாம் நீ தான் வர. நாளைக்கு மற்ற விஷயங்களுக்கும் நாளைக்கு நடுவில் இருக்கிற, நாளைக்கு சில விஷயங்கள்ல உனக்கு தகவல்கள் தேவைப்படுறப்பயோ இல்லை உனக்கு தொடர்புகள் தேவைப்படுறப்பயோ நாளைக்கு நீ ஆதாயம் அடையக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு நல்ல விஷயத்துக்கெல்லாம் ஆதாயம் அடைஞ்சிட்டு இன்னைக்கு வெளியில வந்து காரியம் முடிஞ்சிருச்சுன்னு நாளைக்கு கையை நீட்டிக்கிட்டு திட்டுனால் அப்படி செய்யறப்ப அதை வந்து ஒண்ணு ஏன்னு தெரிஞ்சுக்கணும்.
செய் நன்றி கொன்ற செயல் அந்த மாதிரியா?
யாரு நான் ஒண்ணு கெஸ் பண்ணேன், அது யாரு அதுதானான்னு தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து அதை இல்லைன்னு சொல்லிட்டு நான் போடுவேன், ஏன்னா நம்ம ஃபோன் பேசுறதுக்கு முன்னாடி இதுதான் பேச போறோங்கிறப்ப அதை என்னென்ன கேங்கில் கொண்டுட்டு போனா நம்ம எப்படி போகணும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேசுறப்ப, இல்லை நான் இதுதான் பண்ணுவேன், இல்லை இப்படி தான் செஞ்சேன் அப்படிங்கிறப்ப அப்போ எதுக்காக செஞ்சேன் இதுதானா மேட்டர்னு அதை கேட்கலாம்னு நினச்சேன். பட் அவர் அப்ரப்டா வந்து இனிமேட்டு கிடையாது நான் முடிச்சுக்கிறேன் இது வராதுன்னதுனால அந்த சப்ஜெக்டுக்குள்ளார நான் போகல. ஏனால் யார் தூண்டுதல்ல செஞ்சாங்களோ அந்த தூண்டுதலே இருந்தாலும் இனிமேட்டு போட மாட்டேங்கிற வார்த்தை வந்துருச்சு ஒண்ணுங்கிற. அப்ப ரைட்டுன்னு தான் வைக்கிறேன். அதை மறுபடியும் அந்த சம்மந்தப்பட்டவர்கிட்டயே கூப்பிட்டு இவன் காலில் விழுந்தான், நான்லாம் முடியாதுன்ட்டேன், இப்போ பாருங்க இது அடுத்தது வரட்டும், 2 நாள் தூக்கம் இல்லாமல் தெரியட்டும் அப்படின்னு சொல்லி நீ திரும்பி தூண்டுதவன்ட்டே பேசுனா அப்புறம் நாளைக்கு அப்புறம் நானும் என்ன
இல்லை, ஆனால் உங்கள்கிட்ட சொல்லும்போது கடைசியில் ஆடியோனுடைய அந்த நீங்கள் 3 நிமிஷம் வெளியிட்டு இருந்தீங்களே, அதில் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன், அது நீங்கள் annamalaiகிட்ட சொன்ன மாதிரி தெரியும் அப்படின்னு சொன்னார்.
இல்லை உங்ககிட்ட சொல்கிறத அவர்கிட்ட சொன்ன மாதிரி இனிமேட்டு இதை செய்ய மாட்டேன், அதை நீங்கள் பார்த்துக்கங்க, நான் எங்கள் ஆளும் போடாதீங்கன்னாரு. நானும் அந்த இது பண்ணிட்டேன், இதுக்கு மேலே வராது, நான் பொறுப்பு, வாக்கு கொடுத்தா காப்பாற்றுவேன், அவ்வளோதான்.
இல்லை, அது என்ன அர்த்தம்னு கேட்குறேன். உங்ககிட்ட சொன்னால்
இல்லை நம்ம அவர்கிட்ட நெருக்கமாக இருக்கிறோம், ஒரு நிழலாக இருக்கிறப்ப நாளைக்கு உன் காதில் போட்டால் நீ எங்க சேர்த்துருவ, உன்கிட்ட சொன்னால் அங்கே சொன்ன மாதிரி.
இப்போ அண்ணன்ட்ட சொல்லுங்க கவலைப்படாமல் இருக்கணும் அவர்.
அல்ல இனிமேட்டு பண்ண மாட்டேன், அதாவது நான் வந்து பண்ணிட்டேன், அது வந்து ஒரு விஷயத்துக்காக அது பண்ணேன், இனிமேட்டு பண்ண மாட்டேன், நீங்கள் சொல்லிடுங்க. இனிமேட்டு நான்
சரி, இப்போ வந்து ஒரு தனியாக இண்டிபெண்டாக ஒருத்தர் யூடியூபர் இருக்கிறார். அவருக்கு தனக்கு தோணுகிற கருத்துக்களை அவ்வப்போது சொல்கிறார். அவர் ஜி ஸ்கொயருக்கு எதிராக ஆதரவாக கருத்து போடுறாரு. அப்புறம் தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழல்கள்னு சொல்லி ஒரு பட்டியல் எடுத்து அவர் போடுறாரு. திமுக அமைச்சர்களை விமர்சிக்கிறாரு, சில நேரம் bjp விமர்சிக்கிறாரு. அப்போ அவர் ஒரு இண்டிபெண்டான யூடியூபர். அவர் இதுலேருந்து வருவாய் பார்க்கிறார், அதன் வழியாக தான் வருமானங்கிறது வேற விஷயம். அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்றார். அப்போ அந்த கருத்து சொல்றதுக்கு அவருக்கு வந்து உரிமை உண்டு.
கருத்து தாராளமாக சொல்லுங்க, அதில் உண்மை இருக்கக்கூடிய சூழ்நிலையில சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடுநிலையாளராக நாளைக்கு நியாயத்தை பேச, நடுநிலையாளராகவும் இல்லை, நியாயமாகவும் இல்லை, அவர் செய்கிற எல்லாத்துலேயும் ஒரு வியாபாரம் இருக்குது. அதை வந்து நான் தான் மீடியா புரோக்கர் மாமா வேலையை பார்ப்பது மாதிரி ஒருத்தர் அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி சில பேரிடம் வந்து பணம் பறிப்பதற்கும் தான் தேவையான நபர்களை வந்து தாக்கி பேசி அவர்களை தாம் பக்கத்து வர வைக்கிறதுக்குன்னு ஒரு லாபி இருக்குது.
சவுக்கு சங்கருக்கு வந்து தனக்கு பின்னாடி ஒரு கட்சிங்கிற ஒரு பேனர் இல்லாமல் இருக்குது. ஆனால் இதே வேலையை தான் அவர் செய்கிறாரு. அவர் என்னன்னா தனிப்பட்ட முறையில் ஒருத்தனை வீடியோ போடுறது, மிரட்டுறது, அவன்கிட்ட பணம் பிடுங்கிட்டு அடுத்தது அவனை விட்டுறது, திரும்பி பணம் தேவைப்படுற மட்டும். நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, மணல் குவாரி இப்போ தொடுறாரா பார்த்தீங்களா? குறைஞ்சது எவ்வளோ தெரியுமா வாங்கியிருக்கிறாரு? 45 ரூபாயிலேருந்து 50 கோடி ரூபாய்க்கு குறையாம வாங்கியிருக்காரு. கோடி தான், அங்கே கோடி தான் மெட்டீரியல் மாட்டதில்ல. ஏன் ஜி ஸ்கொயரை திரும்பி அடிக்கிறார் தெரியுமா? திரும்பி அவங்ககிட்டயும் 100 ரூபாய்க்கு மேலே டிமாண்டு. நாங்கள் நோ 1000 லேக்ஸ்க்கெல்லாம் இல்லை, ஒன்லி குரோர்ஸ் தான். பேசுறதே பேரம் பேசுறது தேவையில்லாம அவன் லாபியை சொல்றேன் நான். அதாவது அவனும் தன்னை வந்து ஒரு மீடியா சென்ட்ரிக் ஆக்கிட்டு இவனை வச்சு ஐயோ அவனை போய் வம்பளுக்காதீங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்லேருந்து ஐபிஎஸ்லேருந்து மந்திரிங்க வரைக்கும் பயமுறுத்துற அளவுக்கு ஒரு கட்டமைப்பு பண்றான்ல. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸர் சில சமயங்கள் அப்படி அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணுவான் பாருங்க. அதாவது இப்போ டிஜிபியா யார் வரப்போறாங்கன்னப்ப டேவிட்சன் ஆசீர்வாதம் தான் வரதா இருந்துச்சு அந்த டைம்ல. இப்போ இங்கே சிஓபிக்கு போடுறதான். உடனே இவன் என்ன பண்றான், சங்கர் ஜிவாலா அந்த நேரத்தில் ரூட் கிளியர் பண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி இருந்தே சங்கர் ஜிவால் இவன்ட்ட நல்ல பழக்கம். ஆனால் நடுவில் இவர் மேலே எஃப்ஐஆர் போட்டப்ப சங்கர் ஜிவாலை திட்ட ஆரம்பிச்சான். புரியுதா? நான் சொல்றதை கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஆனால் இவனை சென்ட்ரிக்காக கொண்டுட்டு வந்துட்டான், இவனை வச்சு நம்ம எல்லாம் பண்ணலாங்கிறப்ப சங்கர் ஜிவாலா தியாகியாகவும் டேவிட்சன் ஆசீர்வாதத்தை அந்த பழைய பாஸ்போர்ட் விஷயத்தெல்லாம் பேசி நெகட்டிவாக ஃப்ரேம் பண்றா. அப்படி என்னால் ஒருத்தனை உன் இடத்துல உட்கார வைக்க முடியும், என்னால் நினைச்சா அந்த அதிகாரி அங்கேருந்து எடுக்கவும் முடியும்.
இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான விஷயத்தை நோக்கி பயணிக்கிறான் தெரியுமா? அதை அவன் வந்து தொழில் ஒரு பக்கத்து இருந்தாலும் தன்னை வந்து வெளியில மக்கள் அவனை வந்து உண்மை விளம்பி ரகசிய எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்து பேசுறான், அவனை மாதிரி பேசுறதுக்கு இல்லையாங்கிறீங்க. ஆனா அவன் என்ன வேலை பார்க்கறான் அப்படிங்கிறது இருக்கு. அதனாலதான் நான் மாமாங்கிறது. இது சீரியஸ்லி மாமா வேலை தான். பெரிய தொழிலதிபர்கள் எல்லாத்தையுமே நாளைக்கு நான் உன்னை பத்தி 10 வீடியோ போடுவாங்க. எல்லாமே வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள். இப்ப மணல் குவாரியில இவன் வந்து மெட்டீரியல் பேச ஆரம்பிக்கிறப்ப ரைடு ஸ்டார்ட் ஆயிருது இல்ல, அது மாதிரி வந்து அவங்க மணல் குவாரிகள்ல வந்து அவங்க திரும்பி அந்த ரைடு சமயத்துல அவங்கள ப்ரெஷர் பண்றது, அதுக்கு முன்னாடி இவன் 10 வீடியோ போடுறப்பதான் அதை திரும்பி அவ்வளவா அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஆகுது. அதே மாதிரி ஜி ஸ்கொயர் வந்து மக்களை நம்பிக்கை ட்ரஸ்ட் இருந்தா தானே அவன் இடம் வாங்க வருவான். நீ 4 வீடியோ அவன் ஃப்ராடுத்தனம் பண்றான்னா எப்படி வியாபாரம் நடக்கும்? இப்போ அவனை வர வைக்கணும் அப்படின்னா சவுக்க அடிச்சு ஜி ஸ்கொயரை தியாகியா பேசுனா அப்ப நாளைக்கு அவன் என்ன செய்வான்? அவன் சாட்டை கிட்ட வருவான். அதை தான் ட்ரை பண்றாங்க. நான் தான் சொல்றேன்ல, ஒரு எம்எல்ஏ குவாரியில் வழக்கில் மாட்டுறாரு, அவருக்கு ஃபைன் விதிக்கிறாங்க, அதை சார்ந்து இவன் வீடியோ போடுறான். எம்எல்ஏ கிட்ட காசு வாங்கிட்டு வீடியோ எடுத்தான். உள்ளூர்ல நடந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எம்எல்ஏ கொடுத்தது என்கிட்டயும் சொல்லியிருக்கிறாரு, இவன் கேட்டது எனக்கும் தெரியும். எவ்வளவு மானம் கட்டவங்களா இருந்தா இந்த ஊர்ல பேசுற அவ்வளோ பேருமே சொல்றேன், பெரிய பெரிய சேனல்கள்ல பேசுற சவுக்கு சங்கர் மாதிரி பாண்டியன் மாதிரி எல்லா ஆட்களுக்குமே அந்தந்த இன்டர்வியூக்குன்னு ஒரு அமௌண்ட் அவங்க வந்து தனக்கு அந்த எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் கொடுக்கணுங்கிறப்ப, இப்போ நாளைக்கு அந்த லாபி பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப இவனெல்லாம் தியாகியா, நீ என்கிட்ட பேசுற நல்லா பேசுற, நான் ஏன் உன்னை திரும்பி பேசுறேன், நீ என் போனை வச்சுட்டு இன்னொருத்தன்ட்ட ஃபோன் பண்ணி அவன் விட்ட கெஞ்சுறான் காலில் ஒண்ணா, நீ இப்ப பேசுனா நீ அவன் பேசுன எவன் கெஞ்சினான்னு தெரியணும்ல, அதுக்கு தான் எடுத்து போட்டு.